ஹரே கிருஷ்ணா. காண்டம் 6, அத்தியாயம் 13, கேள்வி பதில்கள். இந்திரன் தன் பாவ விளைவினால் துன்புறுதல். முதல் கேள்வி, ஒரு வைஷ்ணவர் அல்லாதவர் குருவாக இருக்க முடியாது, உதாரணத்துடன் விளக்குக.
ஹரே கிருஷ்ணா. ஒரு பிராமணர் வைஷ்ணவர் அல்லாததாக இருக்கக்கூடும். ஆனால் ஒரு வைஷ்ணவரோ ஏற்கனவே ஒரு பிராமணர் ஆவார். பத்ம புராணம் பின்வருமாறு கூறுகிறது: சத்கர்ம நிபுணோ விப்ரோ மந்திர தந்திர விசாரதக அவைஷ்ணவோ குருர் நாஷாத் வைஷ்ணவக ஸ்வபசோ குருஹு. ஒருவன் அவனது கலாச்சாரத்திற்கும் குடும்பத்திற்கும் ஏற்ப ஒரு பிராமணனாகவும் வேத வல்லுநராகவும் இருக்கக்கூடும், மந்திர தந்திர விசாரதக. ஆனால் அவர் ஒரு வைஷ்ணவராக இல்லையெனில் அவரை ஒரு குருவாக இருக்க முடியாது. ஹரே கிருஷ்ணா.
உதாரணம் வேற யாராவது
அதாவது திறமை.
வேற யாராவது பக்தர்கள் சொல்லலாம் உதாரணத்தை. நீங்க உதாரணம் சொல்றாரு.
ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு கோடீஸ்வரன் மிக சுலபமாக நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வெள்ளிகளை பெற்றிடக்கூடும். ஆனால் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வெள்ளியுடன் இருப்பவன் ஒரு கோடீஸ்வரனாக இருக்க வேண்டும் என்பது அவசியம்.
இப்ப பொதுவா இந்த உதாரணத்தை வந்து பிரபுபாதர் எவ்வளவு அழகா விளக்குறாரு பாருங்க. ஒரு கோட்டீஸ்வரன் வந்து நிறைய காசு வச்சிருப்பான், நிறைய காசு வச்சிருப்பான் கோட்டீஸ்வரன். ஆனா காசு நிறைய வச்சிருக்கிறவன் கோட்டீஸ்வரனா இருக்க முடியாது. ஏன்னா ஒரு பேங்க்ல வேலை செய்யறவன் நிறைய காசு இருக்கும் அவன்கிட்ட, ஆனா அவன் கோட்டீஸ்வரன் கிடையாது. ஏன்னா அந்த பணம் அவனுக்கு சொந்தமானது கிடையாது. இப்போ ஒரு பிராமணன் வைஷ்ணவன் கிடையாது. பிராமணன் வந்து சமய சடங்குகளை செய்வது, வேத பாடங்களை கற்றறிவது அவனை பக்தன் ஆக்கிறதுக்கு ஆன தகுதிகள் கிடையாது. பக்தன் ஆகணும்னா அவன் பக்தி செய்யணும், அடுத்தபடிக்கு அவன் போகணும். ஆனா வைஷ்ணவன் ஏற்கனவே பிராமண கொள்கைகளை, பிராமண தகுதியை ஏற்கனவே அடைந்து விடுகிறான். ஏன்னா இது மிக உயர்ந்த நிலை. அடுத்த கேள்வி, இந்திரனின் வருத்தத்திற்கான காரணம் யாது?
ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்திரனின் வருத்தத்திற்கான காரணம், அவர் விஸ்வரூபரை கொன்ற பொழுது அளவுக்கு அதிகமான பாவ விளைவுகளை பெற்றார். ஆனால் பெண்கள், நிலம், மரங்கள், நீர் ஆகியவற்றின் உதவியால் தனது பாவத்தை அவற்றுக்கு அவரால் பிரித்து கொடுக்க முடிந்தது. ஆனால் தற்பொழுது மற்றொன்று பிராமணரான விருத்தாசூரனை கொன்றதால் பாவ விளைவுகளிலிருந்து எவ்வாறு தான் விடுபடுவேன் என்று வருந்தினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி.
நன்றி, நல்லா சொன்னீங்க. அடுத்தது, பிரேம விவர்த்தத்தில் ஜெகதானந்த பண்டிதர் கூறுவது யாது?
பகவானின் புனித நாமத்தை ஒருமுறை உச்சரிப்பதாலேயே தன்னால் கற்பனை செய்து பார்க்க முடியாத அதிக பாவ விளைவுகளில் இருந்து ஒரு நாள் விடுபட முடியும். பகவானின் புனித நாமம் ஆன்மீக சக்தி மிக்கது என்பதால் அவரது புனித நாமத்தை ஜபிப்பதால் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுபட முடியும்.
ஏக கிருஷ்ண நாம பாபீரே எத்த பாப ஷய.
அந்த ஸ்லோகத்தையும் சொல்லணும்.
பாப்பி கரித்தே நாரைய. ஒருத்தன் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு வந்து பாவங்களை குறைக்கக்கூடிய அளவுக்கு நாமத்துக்கு சக்தி உள்ளதுன்னு ஜெகதானந்த பண்டிதர் கூறுகிறார். நன்றி மாதாஜி. அடுத்த கேள்வி, யார் மிகவும் நிந்திக்க தகுந்தவனான ஆவான்?
ஹரே கிருஷ்ணா. புனித நாம ஜபத்தின் போது
வேண்டுமென்றே பாவங்களை செய்துவிட்டு இந்த நாமத்தை ஜெபித்து
தகுந்தனாவான்.
யாராவது ஒருத்தர் சொல்லுங்க.
புனித நாம ஜபத்தின் போது திரும்ப திரும்ப வேண்டுமென்றே ஒருவன் பாவம் செய்வானாயின் அவன் மிகவும் நிந்திக்க தகுந்தவனாவான்.
நாம்னோ பலாத் யஸ்ய ஹி பாப புத்தி. அதே பாவத்தை செஞ்சுட்டு நான் வந்து ஜபத்தை செய்யறேன் அப்படின்றது, பக்தியை செய்யறேன்றது உதவாதது, மிகவும் தவறு, மிக மிக தவறு. அடுத்து மனு சமீதையில் கூறப்பட்டுள்ள பாவப்பட்ட குழந்தைகள் யார்?
ஒரு சூத்திர தாயின் கர்ப்பத்தில் இருந்து ஒரு பிராமணனால் புறப்பட்ட ஒரு மகன்
ஒரு மகன்
ஒரு மாதாஜி, சந்திரிகா மாதாஜி மட்டும் சொல்லட்டும், சொல்லுங்க.
ஒரு சூத்திர தாயின் கர்ப்பத்தில் இருந்து ஒரு பிராமணரால் புறப்பட்ட ஒரு மகன் பராசவன் அல்லது நிஷாதன். ஒரு நிஷாதனால் ஒரு சூத்திர பெண்ணின் கர்ப்பத்தில் பெறப்பட்ட மகன் புக்கசன் என்று அழைக்கப்படுகிறான். ஒரு சூத்திரனுடைய மகளின் கர்ப்பத்தில் ஒரு சத்திரியனால் பெறப்பட்ட மகன் உக்கிரன் என்று அழைக்கப்படுகிறான். ஒரு சூத்திரனால் ஒரு சத்திரிய பெண்ணின் கர்ப்பத்தில் பெறப்படும் மகன் சத்தா என்று அழைக்கப்படுகிறான். ஒரு சத்திரியனால் ஒரு இழிகுல பெண்ணின் கர்ப்பத்தில் பெறப்படும் குழந்தை இஸ்வாத அல்லது நாயை தின்பவன் என்று அழைக்கப்படுகிறது. இத்தகைய குழந்தைகள் எல்லாம் மிகவும் பாவமுடையவையாக கருதப்படுகிறது. சாரி, ஹரே கிருஷ்ணா.
நன்றி மாதாஜி, எல்லாரையும் சொல்லிட்டீங்க. அந்த பராசவன், நிஷாதன், புக்கசன், உக்ரன், ஸ்ரத்தா, ஸ்வாத அப்படின்ட்டு பேரே வச்சிடுறாங்க. மாத்தி மாத்தி வர்ணங்கள் மாற்றி மாற்றி தகுதி இல்லாத வர்ணங்கள் சேரும் போது பாவப்பட்ட குழந்தைகள் பிறக்கின்றது. இப்போ உலகம் முழுக்கவே எல்லா வர்ணமும் மாத்தி மாத்தி தான் நடக்குது. அதனால எல்லாருமே வந்து பாவப்பட்ட மக்கள் தான்.
ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஒரு டவுட். ஆனா அப்ப அந்த மாதிரி குழந்தை எல்லாம் வாழ்க்கையில நல்லா தானே மாதாஜி இருக்காங்க? அதாவது ஒன்னும் கஷ்டப்பட்ட இப்ப சில பேர்லாம் வேற வேற கல்யாணம் அந்த மிக்சட் கேஸ்ட்ல பண்ணினா கூட இந்த குழந்தைங்க எல்லாம் நல்ல நிலைமையில அந்த மாதிரி இருக்கிறதுனால அது
நம்ம பௌதிக விஷயங்களை பற்றி ஆராய்ச்சி பண்றது இல்ல. அவங்களுடைய ஆன்மீகம், அவங்களுடைய என்ன சொல்றது, அவங்களுடைய கேரக்டர். இப்ப பொதுவா மக்கள் இப்ப நல்லா இருக்கிறாங்க அப்படின்ன உடனே பௌதிகத்தை நம்ம பாக்குறோம், அது கிடையாது. அவர்களுடைய குணநலன்கள், அவர்களுடைய தகுதி, அவங்க பக்தியில எவ்வளவு முன்னேறாங்க, அதை வைத்துதான் இதெல்லாம் எடை போடப்படுகிறது. இப்ப பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் இருக்கிறாங்க, ஆனா அவங்களுடைய குணநலன் பாத்தீங்கன்னா மிக கேவலமாக இருக்கிறது இல்லையா? ஒரு நல்ல குழந்தை, நல்ல தரமான குழந்தைன்னா குணம்தான் முக்கியம். அவங்க எவ்வளவு காசு வச்சிருக்காங்க, எவ்வளவு பௌதிக ரீதியா படிச்சிருக்கிறாங்க, எவ்வளவு பதவியில இருக்கிறாங்க, அது முக்கியம் அல்ல.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அவங்க வந்து பகவானுடைய பக்தி தொண்டு ஈடுபட்டா நல்லவங்களா இருக்கலாம் தானே, பாவப்பட்டவங்கள.
அது உண்டு. அத சொல்றதுக்கு தான் இத சொன்னாரு. அந்த ஒரு ஸ்லோகம் மிக பிரசித்தி பெற்ற ஸ்லோகம் ஒண்ணு பிரபுபாதர் சொல்றார். கிராட்டகூன புலிந்த புல்கசா ஆபீர கம்பயவன கசாதய ஏ அந்யச்ச பாபயத் அபாஸ்ரயாஸ்ரயாக சுத்யந்தி தஸ்மை பிரப விஷ்ணவே நமஹ. இது ரொம்ப பிரபலமான ஒரு ஸ்லோகம். எந்த குலத்துல பிறந்திருந்தாலும் கிராட்ட ஊன ஆந்திர புலிந்த புல்கசா அப்படி தாழ்ந்தப்பட்ட தாழ்த்த அந்த சூத்ரர்கள்னு சொல்லக்கூடிய நிலையில இருக்கக்கூடியவர்கள் எல்லாரையும் யாரா இருந்தாலும் பக்தி தொண்டு எடுத்தீங்கன்னா விஷ்ணுவை வழிபட்டால் மிக உயர்ந்த நிலைக்கு போயிடலாம்.
மாதாஜி, இது எதுல வருது மாதாஜி இந்த ஸ்லோகம்?
இது வந்து பாகவதம்ல வருது, 2, 4, 18.
புக்லயே தான் இருக்குது.
ஓகே மாதாஜி.
எட்டாவது ஸ்லோகத்துல
படிச்சு முடிச்சுட்டோம். ஓகே, அடுத்தது பாவப்பட்டவர்கள் எவ்வாறு தூய்மை அடைய முடியும்?
பரமபுருஷரின் புனித நாமம் வலிமை மிக்கது என்பதால் ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஜெபிப்பதனாலேயே அவர்களால் தூய்மை அடைய முடியும்.
நன்றி.
பகவானின் பக்தர்களிடம் தஞ்சம் அடைவதன் மூலம் கிராதர்கள், ஹூணர்கள், ஆந்திரர்கள், புலிந்தர்கள், புல்கசர்கள், ஆபிரர்கள், கம்பர்கள், யவனர்கள் மற்றும் கஷ இனத்தவர்கள், பாவச் செயல்களில் பற்றி கொண்டுள்ள மற்றவர்களும் கூட தூய்மை அடைய முடியும்.
கிருஷ்ண பக்தரா மாறணும். ஒரு தூய பக்தரனுடைய வழிகாட்டுதலின் கீழே சொல்லப்பட்ட விஷயங்களை கடைபிடிக்கணும். அப்படி கடைபிடிக்கும் போது இப்ப எவ்வளவு பாவம் செய்திருந்தாலும் அதிலிருந்து தூய்மை அடையறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து பிரம்ம கேளுங்க மாதாஜி.
பாவப்பட்ட ஆத்மாக்கள் கூட ஒரு தூய பக்தரின் வழிகாட்டுதலின் கீழ் பகவானின் புனித நாமத்தை ஜெபிப்பார்களே ஆனால் நிச்சயமாக தூய்மை அடைவார்கள்.
நன்றி நன்றி. அடுத்து பிரம்ம ஹத்யா என்றால் என்ன?
பிராமண ஹத்தி, பிராமண கொல்றது,
பிராமணனை கொள்வதுதான் பிரம்ம ஹத்ய தோஷம். நன்றி. இந்திரனின் மகிழ்ச்சியின்மையிலிருந்து நாம் அறியும் பாடம் யாது?
எவ்வளவுதான் செல்வ செழிப்பா இருந்தாலும் நாங்கள் பக்தி செய்யாவிட்டால் எங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்காது.